ஹாய், மாலை வணக்கம் சொந்தங்களே. வாங்க, சோள மாவு கொஞ்சோண்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதை வச்சு சோள மாவு பணியாரம் பண்ணிக்கலாம். இதுவும் அந்த காலத்து டிஷ் தான். அந்த காலத்தில் இது சாப்பிட்டா சத்து ஹெல்த்துன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம பண்ணுவோம். வாங்க, எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம்.
என் டர்ன் முடிஞ்சிச்சு, இப்போ அம்மா டர்ன். எப்படி பண்ணாங்கன்னு பார்ப்போம். நம்ம ரீல்ஸ்க்கு கிளம்பணும். அதான் ஃபஸ்ட்டாகவே முடிச்சாச்சு.
நான் அழகாக செய்வேன், உங்களுக்கு தெரியலை. இந்த சும்மா
நான் இன்னொன்று கேட்க போகிறேன். ரீல்ஸில் யார் சூப்பராக ஆக்ட் பண்ணான்னு அதையும் மறக்காமல் சொல்லுங்கள்.
மறக்காமல் சொல்லுங்கள் பாப்பா, கஷ்டப்பட போகிற, மறக்காமல் சொல்லிடுங்க. வெல்லம் தட்டியாச்சு. வெல்லம் தட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக போதும். இந்த வெள்ளை வெள்ளைப்பாகு ரெடி ஆயிடுச்சு.
நல்லா எடுத்து ஊற்றிக்கலாம்,
வெள்ளைப்பாகு ஊற்றிக்கிறோம்.
எனக்கு ஊற்றிக்கலாம்.
உனக்கு ஊற்ற முடியாது, டம்ளர் வச்சுட்டு ஓடு.
பார்த்தீங்களா?
எப்போ பார்த்தாலும் என்ன செஞ்சாலும் வெள்ளைப்பாகு தூக்கிட்டு ஓடிடுதான். சரியாச்சா? கழுவிட்டு வருவோம். உங்கள் ஊர்லலாம் வெயில் எப்படி இருக்குது? நல்லா நிறையா தண்ணி குடிங்க எல்லாரும். சாப்பிட்றதுக்கும் சாப்பிடலையே தண்ணி தான் நிறையா குடிக்கணும். வெயில் டைமு நிறையா எங்கள் ஊர்லலாம் அம்மா போட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் நல்லா தண்ணி குடிங்க. மாவு ரெடி. பணியாரம் ஊற்றிக்கலாமா? சும்மா இன்னும் ரெண்டு மாதம் லீவு வந்துடும் பிள்ளைங்களுக்கு. ஏதாச்சும் நம்ம கடையில் வாங்கி கொடுக்கறத விட வீட்டில் செஞ்சு கொடுக்கறது நம்ம பாப்பாவுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. கடையில் வாங்குறது வெறும் குறுக்குவே என்ன பண்ண தான் பிள்ளைங்க வாங்கி சாப்பிடும். இதுனா நல்லா உடம்புக்கும் ஹெல்த்தாக இருக்கும். நெய் வச்சுருந்தேன், வீட்டை போகணும். கவியான நெய் டப்பா இருந்துச்சு பாருங்க.
என்ன சார் இப்படி இப்படி பார்க்க? ஆமா.
நெய் எடுத்தாச்சு. வாங்க பணியாரம் ஊற்றிக்கிறோம்.
சோள பணியாரம்
சோள மாவு பணியாரம்
ஏழாயிரம் ஊத்தாங்க.
யாருக்கெல்லாம் பிடிக்கும்? வாங்க சாப்பிடலாம்.
பணியாரம் எவ்வளோ உங்க காலத்துல?
எங்கள் காலத்தில் பணியாரம்னா ஐம்பது காசு தான்.
தோசைனா ஒரு ரூபா, பணியாரம்னா ஐம்பது காசு.
பணியாரம் ஐம்பது காசு தான். நெய் ஊற்றிக்கிறோம்.
மூடி போட்டு மூடி வேகணும், நல்லா வேகணும்.
ஆமாம் ஆமாம், மூடி போட்டு மூடி வச்சா நல்லாயிருக்கும்.
இனிப்பாக இருக்குமா? அது வாட்டுக்கு வேகட்டும். எங்கள் அம்மாவுக்கு வந்து பணியாரம் சுடுவா. ஒரு சைடு மட்டும் புசுன்னு இருக்கும், ஒரு சைடு ஃப்ளாட்.
பணியாரம் அப்படி தானே இருக்கும்.
பணியாரம்னா ரெண்டு சைடும் நல்லா புசு புசுன்னு இருக்கும்.
திறந்து பார்ப்போமா எப்படி இருக்குன்னு. பக்கத்தில் எடுத்துக்காட்டு. ஒன்றாக்கா கொஞ்சம் முப்புக்கா கொஞ்சம் திறந்தெடு. டீஸ்டே பணியாரம் அழகாக வந்துள்ளது.
போடு.
எங்களோட இந்த சூப்பர் பட்டை இருக்கு. வேகம் கொஞ்சம் கொஞ்சம் வேகணும், கொஞ்சம் வேகணும்.
அந்த இதில் இருக்க மாவை எடுத்துக்கோ, அப்படின்னா சரி. பணியாரம் எடுக்க ஆரம்பிச்சாச்சு. பணியாரம் ஊற்றி ரொம்ப நாள் ஆச்சானா கல் வந்து வரமாட்டேங்குது.
பரவாயில்ல, வராமலாம் இல்லை, லைட்டாக இந்தா அழகாக வருது.
கோல்மால் பணியாரம் லைட்டாக எங்கள் அம்மா மாதிரி. என்னம்மா
அவ்வளோதான் வந்துருச்சு. எடுத்துக்கலாமா? அழகாக வந்துருச்சு. கைட்டே எடுத்துருவோம். நாலு அஞ்சு, ஒன்றுலேருந்து சொல்லியிருக்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. பணியாரம் ரெடி. பாருங்கள், ரெடி ஆகிட்டு பணியாரம். பாருங்கள் எவ்வளோ நைஸ் காட்டவா?
பிச்சு கட்டு
அழகாக நைஸாக நல்லா வெந்துருது.
ஆவி போகுது. பணியாரம் ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிடுங்க. இது சோள மாவு, அதனால நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அரிசி மாவோட சோள மாவு இருக்கு, சத்து நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஆ
யூடியூப் சார் எங்கள் லைவ் எடுத்து விடுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. லைவ் போட்டால் தான் கொஞ்சம் ஏதாச்சும் பா இதாகும்.
ஆமாம் அம்மா யூடியூப் சார் லைவே எடுத்துங்க. லைவ் போடாம ஒரு மாதிரி இருக்கு,
கண்டிப்பாக எடுத்து விடுங்க. எங்களுக்கு அதில் ஏதோ மாற்றி நாங்கள் அமுக்கியிருக்கோமா என்னன்னு கூட எங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
நீங்கள் தான் பார்த்து இதை எப்படின்னு சரி பண்ணி விடுங்க. எங்களுக்கு அதில் தெரியல, பார்த்து எடுத்து விடுங்க. காலியாக போச்சு.
பாய்.
இப்போ வீடியோ கட் பண்ணி எடுக்கணும்னா அஞ்சு காலியாக போச்சு. ஒம்பது சுட்டு அஞ்சு பணியாரம் காலியாகிடுச்சு.
அஞ்சு பணியாரம் உள்ளது.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சோள மாவுலேயே செஞ்சு பாருங்கள். கொஞ்சமாக சோளம் வாங்கினா போதும். ஒரு டம்ளர் சோளம், ஒரு டம்ளர் அரிசி போட்டால் போதும். போட்டால் அழகாக நைஸாக வந்துடும். கொஞ்சோண்டு வெந்தயம் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும்.
தேவையான அளவு மண்டாளத்தை கரைச்சி ஊற்றி பணியாரம் செய்ய முடியும்.
பாய்.
பாய்.